ஏன்னா பெரும்பாலும் திமுக கட்சி நிர்வாகி துணையோடு தான் இந்த கஞ்சா விற்பனை தமிழகத்தில் அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. அப்ப எப்படி போய் காவல்துறை இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? அது மட்டும் இல்ல, இரண்டு ஆண்டுக்கு முன்பு காவல்துறை மானிய கோரிக்கை முதலமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட் அவருடைய துறை அந்த மானிய கோரிக்கை நடந்து கொண்டிருக்கும் போது அந்த காவல்துறை மானிய கோரிக்கையில இருபதாவது பக்கம் இரண்டாவது பேரா என்று கருதுகிறேன், அதில் குறிப்பிட்டிருக்கார், பள்ளிக்கு அருகிலே கல்லூரிக்கு அருகிலே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர், கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு, சிறையிலே அடைக்கப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மற்றவர்கள் எங்கே போனார்கள்? கஞ்சா வச்சா குற்றம், கொண்டு போனா குற்றம், விற்றா குற்றம். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்களே உங்களுடைய காவல்துறை மானிய கோரிக்கையில குறிப்பிட்டிருக்கிறீங்க, என்ன விவரம் என்று கேட்டா பதிலே இல்லை. ஏன்னா மற்றவங்க திமுக காரன், நூத்தி நாற்பத்தி எட்டு பேரை தவிர்த்து மீதி எல்லாம் திமுக காரர். அதனால காவல்துறை கைது செய்ய முடியல. அப்ப எப்படி போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலத்தை காட்டிலும் அமைதியாக இருக்கின்ற ஒரு மாநிலம், அமைதி பூங்காவாக திகழ்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட மாநிலத்தில் இப்படி திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அன்றாடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கஞ்சா போதை ஆசாமியால் தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. சிறுமி முதல் பாட்டி வரை யாரையும் விட்டு வைக்கல. அப்படிப்பட்ட கொடூரமான நிகழ்வு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, இதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. இந்த ஆட்சியில் அதெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனா அண்ணா திமுக ஆட்சியில் விலை உயர்கின்ற பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி என்று ஒரு நிதியை நூறு கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக கிடைக்கிறதோ உடனடியாக அங்கே சென்று கூட்டுறவுத்துறையின் மூலமாக அந்த உணவுப் பொருளை கொள்முதல் செய்து வந்து தமிழகத்திலே அதை விற்பனை செய்து அந்த விலை ஏற்றத்தை தடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழை மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியிலே பார்க்க முடியுதா? ஏன்னா வீட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல. யார் ஆட்சிக்கு அடுத்த ஆட்சிக்கு யார் அடுத்த அதிகாரத்துக்கு யார் வர வேண்டும் என்று அதிகார போட்டி திரு ஸ்டாலின் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தமிழ்நாடு தாக்கு பிடிக்க முடியாது. ஆனா திமுக நாலு அதிகார மையம் இருக்குது. தமிழகத்தில் திரு ஸ்டாலின் குடும்பத்தில் நாலு அதிகார மையம். ஒன்னு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீஸ்வரன், இப்போ துர்கா அம்மாவும் வந்துட்டாங்க. அவர்களும் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்படி திரு கருணாநிதி குடும்பம் மூலம் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத கட்சி திமுக கட்சி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.